வாராகி அம்மனை தன் பக்தர்கள் தீவிரமாக வழிபட காரணம், அவள் ஒரு அரணாக முன் நின்று தன்னையும் தன் குடும்பத்தாரையும் பல சிக்கலான சூழ்நிலைகளிலிருந்து காப்பாற்றியிருக்கிறாள் என்பதே. அது பலரது நிஜ வாழ்க்கையிலும் நடந்திருக்கிறது. அதை நாம் இந்த வாராகி அம்மன் தொகுப்பில் சிறு கதைகளாக பார்த்து வருகிறோம். வாராகி அம்மனை பொதுவாக இரவு நேரத்து தெய்வம் என்பார்கள். சூரியன் அஸ்தமித்த பிறகு வாராகி அம்மனை வணங்கினால் எதிர்மறை சக்திகளிடமிருந்து பாதுகாப்பாள் என்பதனாலே பலரும் வாராகி அம்மனை இரவு நேரத்தில் பூஜை செய்து வணங்குவார்கள். அதுமட்டுமின்றி இரவு நேரத்தில் நம் கனவில் வந்தே பல சிக்கல்களுக்கு தீர்வு அளித்திருக்கிறாள் இந்த பெண் தெய்வம். அதுபோலத்தான் இப்பொழுது நான் கூறப்போகும் கதையிலும் நந்தினி என்ற தீவிரமான வாராகி அம்மனின் பக்தைக்கு நடக்கும் கஷ்டத்தை கனவு மூலமாகவே வந்து ஒரு அரணாக முன்னின்று எப்படி பாதுகாத்தாள் என்பதே இக்கதையின் சுருக்கம். இந்த கதை இரண்டு மதம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். ஆனால் நான் எந்த மதத்தையும் புண்படுத்தும் நோக்கத்தில் இந்த பதிவை பதிவிடவில்லை. இப்பொழுது நான் சொல்லப்போகும் கதை ஒரு உண்மை கதை. கேரளாவை சேர்ந்த தம்பதியினர் அருண் மற்றும் நந்தினி. இவர்களுக்கு திருமணம் ஆகி ஆறு மாதங்களே ஆனது. அருண் ஒரு கல்லூரியில் ஆசிரியராக பணிபுரிகிறார். அருண் மட்டுமல்ல, அவரது தந்தை ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் மற்றும் அவரது தாய் ஒரு கிறிஸ்தவ கல்லூரியில் ஆசிரியையாக பணிபுரிகிறார். நந்தினியும் ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிந்து வந்ததாலேயே நந்தினியை அருணுக்கு வரன் முடித்தார்கள். இந்த குடும்பத்தில் அனைவருமே ஆசிரியர் பணியில் இருக்கிறார்கள். நந்தினியின் தாயும் தந்தையும் கேரளாவில் விவசாயம் செய்து வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களுக்கு நந்தினி மட்டுமே ஒரே மகள். நந்தினி ஒரு தீவிரமான வாராகி அம்மனின் பக்தை. ஒரு நாள் தன் சிறுவயதில் தங்களது தோட்டத்தில் பூக்களை பறித்துக் கொண்டிருக்கும் பொழுது நந்தினி தவறுதலாக அருகில் இருந்த கிணற்றில் விழுந்து விடுகிறாள். அப்பொழுது மயங்கி இறக்கும் நிலைக்குச் சென்ற நந்தினியை இரண்டு கருநீலக் கைகள் முகத்தில் தந்தங்களுடன் நந்தினியை காப்பாற்றி மேலே கொண்டு வந்தது. மயக்கத்திலிருந்து விழித்துக் கொண்ட நந்தினி சுற்றிலும் பார்க்கிறாள். ஆனால் நந்தினியை காப்பாற்றிய அந்த உருவம் அங்கு இல்லை. நந்தினிக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் தங்கள் தோட்டத்தின் அருகில் வன தேவதையாக அங்கு வாராகி அம்மனை அவர்கள் வணங்குவது வழக்கம். அந்த தெய்வம்தான் தன் உயிரை காப்பாற்றியிருக்கிறது என்று அன்றிலிருந்து வாராகி அம்மனை தன் உயிருக்கும் மேலாக நேசித்து வந்தாள் நந்தினி. இப்படி நந்தினி ஒருபுறம் வாராகி அம்மனை வழிபட்டு வந்தாலும் நந்தினியின் மாமியாருக்கு அதில் பெரிதும் விருப்பமில்லை. சொல்லப்போனால் இவர்களது வீட்டில் பூஜை அறையே இல்லை. அவர் ஒரு கிறிஸ்தவ கல்லூரியில் பணிபுரிந்து வருவதால் கொஞ்சம் கொஞ்சமாக கிறிஸ்துவ மதத்தை சார்ந்து செல்ல ஆரம்பித்தார். அவரவருக்கு பிடித்த இறை நம்பிக்கையை கடைபிடிப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் இதுதான் உயர்ந்தது, அது தாழ்ந்தது என்று பேசும் பொழுதுதான் அங்கு சிக்கல்கள் உருவாக காரணமாக அமைகிறது. நந்தினி சிறுவயதிலிருந்தே தனக்கு எது வேண்டுமென்றாலும் வாராகி அம்மனைத்தான் வேண்டுவாள். ஆனால் திருமணத்திற்கு பிறகு கடவுளை வழிபடுவதையே பெரிதும் குறைத்துக் கொண்டாள். அதே சமயம் நந்தினியின் மாமியார் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டிலுள்ள அனைவரையுமே கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றிவிட்டார்கள். நந்தினியை தவிர அவர்கள் எவ்வளவு முயற்சி செய்தும் நந்தினியை மட்டும் மாற்ற முடியவில்லை. அதுவே நந்தினியின் மாமியாருக்கு நந்தினியின் மேல் வெறுப்பை உண்டாக்கியது.
சிறுவயதில் தன் உயிரையே காப்பாற்றியது வாராகிதான் என்பதை தன் கணவரிடமோ தன் மாமியாரிடமோ இதுவரை நந்தினி சொன்னதே இல்லை. அப்படியே அவர்களிடம் சொன்னாலும் அதை நம்பவும் மாட்டார்கள். தன்னை ஏளனப்படுத்துவார்களென்று அவளுக்கு தெரியும். ஒரு நாள் இரவு தனது புத்தகத்துக்குள் வாராஹி அம்மன் புகைப்படத்தை வைத்து பார்த்து கொண்டிருந்தாள் நந்தினி. அதை கண்ட அருண், ஒரு அரக்கி போல் இருக்கும் உருவத்தை நீ எப்படித்தான் வணங்குகிறாயோ என நந்தினியை கேலி செய்தார். அதற்கு நந்தினியும் உங்களுக்கு அது புரியாது என அருண் கூறியதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஒரு நாள் நந்தினியை அழைத்துக் கொண்டு குடும்பத்துடன் ஒரு ஜெபக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அங்கு அவர்கள் குடும்பத்துடன் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறப்போவதாகவும் அறிவித்தனர். அதை பற்றி நந்தினியிடம் எந்த ஒரு கருத்தையும் கேட்காமல் இப்படி முடிவெடுத்தது நந்தினிக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. நந்தினி தன் மாமியாரிடம் சென்று எதனால் என்னை கேட்காமல் இப்படி ஒரு முடிவெடுத்தீர்கள் என்றாள். அதற்கு நந்தினியின் மாமியாரும், இனிமேல் அப்படித்தான், உனக்கு விருப்பம் இருந்தால் அதை பின்பற்று, இல்லை என்றால் உன் விருப்பம், ஆனால் இன்றிலிருந்து நீ வீட்டில் அந்த அரக்கியை கும்பிடக்கூடாது என கூறினார். அரக்கியா போனால் போகட்டும் என நானும் பொறுமையாக இருந்தால் வாய்க்கு வந்தபடி பேசுவீர்களா? நான் எந்த தெய்வத்தை வணங்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம், அதில் நீங்கள் தலையிடாதீர்கள் என்றாள் நந்தினி. இப்படியே இருவரும் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்க நந்தினியின் அம்மாவிடமிருந்து நந்தினிக்கு போன் வருகிறது. உன் அப்பா திடீரென மயங்கி விழுந்துவிட்டார், ஐசியூவில் அட்மிட் செய்திருக்கிறோம், சீக்கிரமாவா என பதட்டத்துடன் பேசினார் நந்தினியின் அம்மா. அதை கேட்ட நந்தினி கண் கலங்கி நின்றாள். அப்பொழுது கூட நந்தினியின் மாமியார், இப்ப எங்கே சென்றது உன் தெய்வம்? உன் தந்தையை காப்பாற்றி இருக்கலாம் அல்லவா? சரி சரி, போ போய் என்னவென்று பாரு, நாங்களும் அங்கு வருகிறோம் என நந்தினியை இந்த நிலையிலும் கூட மதம் மாற்றும் வேலையைத்தான் செய்து கொண்டிருந்தார். மருத்துவமனைக்குச் சென்ற இவர்கள் அங்கு ஐசியூவிற்கு அருகில் அமர்ந்து கொண்டனர். நந்தினியின் தந்தைக்கு என்னானது என்பதை ஒரு சிறப்பு மருத்துவர் வந்து கூறுவார் என்று இவர்களை காத்திருக்குமாறு மற்றொரு மருத்துவர் கூறினார். அப்பொழுது ஒரொரு நிமிடமும் நந்தினி பதட்டத்துடன் தன் தந்தைக்கு ஒன்றும் ஆகக்கூடாது என வாராகி அம்மனை வேண்டிக் கொண்டிருந்தாள். ஒருபுறம் நந்தினியின் மாமியார் நந்தினியின் அருகில் அமர்ந்து கொண்டு, ஆண்டவரே இந்த ஜீவனை காப்பாற்றுங்கள் என நந்தினியின் காது பட அங்கு வந்தும் தன் வேலையை காண்பித்தார். நந்தினிக்கு அவர்கள் வேண்டுமென்றே செய்கிறார்கள் என்பது புரிகிறது. இருந்தாலும் தன் பல்லை கடித்துக் கொண்டு பொறுமையாக இருந்தாள். அதே சமயம் சிறப்பு மருத்துவரும் அங்கு வந்தார். அவர் நந்தினியிடம், பயப்பட ஒன்றும் இல்லை, உங்கள் தந்தைக்கு கொஞ்சம் இரத்த அழுத்தம் அதிகமாக கூடியிருக்கிறது, சிறிது நாட்கள் ஓய்வெடுத்தால் சரியாகிவிடும் என கூறியவுடன் நந்தினியின் அருகில் இருந்த நந்தினியின் மாமியார், ஆண்டவரே ஜீவனை கொடுத்து விட்டாய், நன்றி ஆண்டவரே என சத்தம் போட்டு கூறினார்கள். நந்தினியும் தன் மாமியாருக்கு என்னவோ ஆகிவிட்டது என வருந்தினாள். நந்தினி அருணிடம் சிறிது நாட்கள் தன் தந்தையுடன் இருந்துவிட்டு வருவதாக கூறிவிட்டு கொஞ்ச நாள் தன் அம்மாவிற்கு உதவியாக தன் வீட்டில் இருந்தாள்.
நந்தினிக்கு பெரும் மனக்கஷ்டம் வந்தால் இரவு முழுக்க வாராகி அம்மனின் அருகில் அமர்ந்து கொண்டு தன் கஷ்டத்தை அந்த அம்மனிடம் பகிர்ந்து கொள்வாள். அதன் மூலமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து அவளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதுபோல தன் தந்தையின் உடல் நலம் சரியாக இரவு முழுக்க வாராகி அம்மனை வேண்டி வந்தாள். நந்தினியின் தந்தையும் சீக்கிரமாக குணமடைந்து பழையபடி இயல்பான நிலைக்கு திரும்பினார். அதற்குள் நந்தினியின் மாமியார் அருணுக்கு ஒரு கிறிஸ்தவ பெண்ணாக பார்த்து திருமணம் செய்து வைக்கலாம் என முடிவெடுத்து விட்டார்கள். இதை கேள்விப்பட்ட நந்தினி நிரந்தரமாக தன் அம்மா வீட்டிலேயே இருந்து கொண்டாள். ஆனால் அதில் அருணுக்கு விருப்பமில்லை. இருந்தாலும் நந்தினியின் மாமியாரும் திருந்துவதாக இல்லை. இப்படி பல சிக்கல்களால் பிரிவினையை சந்தித்தது இந்த குடும்பம். நந்தினியும் வழக்கம் போல் வாராகி அம்மனிடம் இரவு முழுக்க இந்த சிக்கலிலிருந்து தன்னை மீட்கும்படி வேண்டிக் கொண்டாள். நந்தினியின் மாமியார் என்று அருணுக்கு நந்தினியைத் தவிர வேறொரு பெண்ணை மணம் முடிக்கலாம் என முடிவு செய்தார்களோ அன்றே அவர்களுக்கு கெட்ட நேரம் ஆரம்பித்துவிட்டது. நந்தினிக்கு அவர்கள் செய்வது அநியாயம். அந்த அநியாயங்களை பொறுத்து கொள்ளாத தெய்வம் வாராகி. அந்த வாராகியை மனமுருகி வழிபடும் நந்தினி. இந்த சூழ்நிலையில் இரவு நிம்மதியாக ஆண்டவரை வேண்டிக் கொண்டு படுக்கும் நந்தினியின் மாமியாருக்கு இரவு தூக்கங்கள் தடைபட்டன. எந்த தெய்வத்தை அரக்கி என சொன்னார்களோ அதே தெய்வத்தின் உருவம் அவரை இரவு முழுக்க வந்து மிரட்டியது. தனக்கு இப்படியெல்லாம் நடப்பதை ஒரு ஜெப கூட்டத்தில் இருந்த பாதிரியாரிடம் கூறினார்கள் நந்தினியின் மாமியார். அதை கேட்ட அந்த பாதிரியார், நீங்கள் நந்தினிக்கு செய்யும் அநியாயத்தை எந்த கடவுளும் ஏற்காது. நீங்கள் நந்தினியை இங்கு அழைத்து வாருங்கள். நான் நந்தினியிடம் பக்குவமாக பேசி மனதை மாற்றுகிறேன் என்றார். அதை பொறுமையுடன் கேட்ட நந்தினியின் மாமியார் அடப்போங்கடா என நந்தினியிடம் சென்று சரண்டர் ஆனார்கள். என்னை மன்னித்து விடுமா, நான் உன்னையும் நீ வணங்கும் வாராகி அம்மனையும் கொச்சைப்படுத்திவிட்டேன். அதனால் நான் பல சோதனைகளுக்கு உள்ளாகினேன் என நந்தினியிடம் மன்னிப்பு கேட்டார்கள். அதற்கு நந்தினியும், நீங்களா இப்படி பேசுவது, எதனால் இந்த திடீர் மனமாற்றம் என தன் மாமியாரிடம் கேட்டாள். அதற்கு அவர்கள், நீ உன் சிறுவயதில் தவறி கிணற்றில் விழுந்தாய் அல்லவா, அப்பொழுது நீ வணங்கும் அந்த வனதேவதை, அதாவது அந்த வாராகி அம்மனே நேரில் வந்து உனக்கு கரம் கொடுத்து காப்பாற்றியிருக்கிறாள், அது உண்மையா என நந்தினியிடம் கேட்டார்கள். அதற்கு நந்தினியும், ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும் என்றாள். அதற்கு அவர்கள், எனக்கு இது அப்படியே தத்ரூபமாக ஒரு கனவாக வந்தது நந்தினி. அதை கேட்ட நந்தினிக்கு அப்பொழுதுதான் புரிகிறது, உண்மையிலேயே அன்று தன்னை வாராகி அம்மனே நேரில் வந்து காப்பாற்றியிருக்கிறாள் என்று. நந்தினி தன் மாமியாரிடம், இதை பற்றி நான் உங்களிடம் கூறவே இல்லையே, அது மட்டுமின்றி அன்றைக்கு எனக்கும் அது ஒரு கனவு போல்தான் இருந்தது. நான் கிணற்றில் தவறி விழுந்தது உண்மை, ஆனால் நான் மயங்கிவிட்டேன். மயக்கத்தில் ஒரு நிழல் போல் வாராகி அம்மனின் உருவம் என்னை மேலே தூக்கி வந்தது போல் இருந்தது. அன்றிலிருந்து நான் அந்த அம்மனை வணங்காத நாளே இல்லை. இன்று உங்கள் கனவில் வந்து நடந்தவை உண்மைதான் என நிரூபித்து விட்டாள். இதை கேட்ட நந்தினியின் மாமியார் உறைந்து போய் அமர்ந்திருந்தார்கள். நந்தினியும் அவர்களிடம், என்ன மதம் மாறிவிட்டீர்களா என கேட்டாள். அதற்கு நந்தினியின் மாமியாரும், போமா, அதை பற்றி நான் இன்னும் முடிவு செய்யவில்லை என குழந்தை போல் நந்தினியிடம் குழைந்து கொண்டிருந்தார்கள்.
வாராகி அம்மனின் அற்புதக் கதைகளில் இதுவும் ஒன்று. எம்மதமும் சம்மதம்தான். ஆனால் அது பிறரை காயப்படுத்தும் நோக்கில் இருக்கக்கூடாது. அதை செய்பவர்கள் எந்த மதத்தைச் சார்ந்தவராக இருந்தாலும் சரி, ஒரு தவறு என்றுமே தவறுதான். அந்த தவறுகளை எப்படி வாராஹி அம்மன் சரி செய்தாள் என்பதே இந்த கதையின் ஒரு முடிவாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எனக்கு ஒரு லைக் போடுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் குடும்பத்தாருடனும் இந்த கதையை பகிருங்கள். மேலும் இது போன்ற கதைகளை தொடர்ந்து பார்க்க எஸ்கே ஸ்டோரீஸ் இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.